வணக்கம் நண்பர்களே. கடாயில் எண்ணெய் விட்டு காஞ்ச உடனே கல்பாசி, ஒரு சின்ன துண்டு கல்பாசி, க வெங்காயம் போட்டு நல்லா வதக்கணும். வதங்கி வரும்போது தேவையான உப்பு போட்டு அதையும் சேர்த்து வதக்கணும். வதங்கும் போது கருவேப்பிலை, கொத்தமல்லி நறுக்கி வச்சுருக்கிறத போட்டு வதக்கிட்டே இருக்கணும். இதுக்கிடையில் மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நான் போட்டுடுறேன். இதை நல்லா வந்து வதங்கி வரும்பொழுது நம்ம சைடில் ஒரு மசாலா ஒன்று அரைச்சி வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு பெத்த தேங்காய், ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, சோம்பு, இதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் இங்கே வந்தோன்னா தக்காளி நல்லா வதங்கியிருக்கும். கொஞ்சம் எண்ணெய் வேணால் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், இல்லைனா அது வதங்காது. வதங்கி வரும்பொழுது கொஞ்சம் கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், கால் ஸ்பூன் காஷ்மீரி செடி, இது மூணுத்தையும் போட்டு வதக்கணும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். இது மாதிரி வதங்கி வரும்பொழுது நம்ம என்ன பண்ணணும், காரம் நம்ம போடலை, அதனால் குழம்பு மிளகாத்தூள் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது வந்து ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் போடணும். போட்டுட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு நம்ம வந்து க கொஞ்சம் ஓரளவுக்கு வாசனை போனால் போதும், ரொம்பலாம் டீப் ஃப்ரை பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்போ வந்து ராஜ்மா நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லைங்களா, ஒரு கால் அழகுக்கு நான் வேக வச்சு வச்சுருக்கேன், கொஞ்சமாக தான் போட்டு இது நல்லா வதக்கணும். இது வந்து நம்ம நல்லா வதக்கும் போதே ஒரு சைட் டிஷ்ஷாகவே இருக்கும். சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். ஆனால் நான் வந்து கிரேவி பதத்துக்கு பண்ண போகிறேன். அதனால் தண்ணி விட்டுட்டு தேவையான தண்ணி விட்டுட்டேன். இது கொதித்து வரும்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா தேங்காய் பேஸ்ட்டு, அந்த தேங்காய் பேஸ்ட்டை இதில் ஊற்றிடணும். ஊற்றும் போது ரொம்ப கெட்டியாக இருக்கும். அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி உப்பும் செக் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்ப மோட்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்கும். Thanks for வாட்சிங் நண்பர்களே.